அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலாவுடைய அறிவிப்பில் இப்படி சொல்கிறார்கள், வதித்து அன்னி லகீத்து இஹ்வானி. சஹாபாக்கள் எல்லாம் கூடியிருந்த ஒரு சந்தர்ப்பத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஆசையை சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்றாங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என்ன ஆசை? நான் என்னுடைய இஹ்வான்களை, என்னுடைய சகோதரர்களை எல்லாம் நான் பார்க்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். அந்த நாள் என்னைக்கு வருமோ, எப்ப வருமோ, அந்த நாள்ல நான் என்னுடைய சகோதரர்களை எல்லாம் பார்ப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அவ லைஸ நஹ்னு இஹ்வானுக யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் நீங்க சகோதரர்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களை தானே, நாங்க தானே உங்களுடைய சகோதரர்கள்லாம் என்று சஹாபாக்கள் கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்தும் அஸ்ஹாபி, நீங்க அதையும் தாண்டிய மேன்மை மிகுந்தவர்கள், நீங்கள் என்னுடைய சுகுபத்தை பெற்றவர்கள், என்னோடு இருக்கக்கூடியவர்கள், என்னுடைய சஹாபாக்கள், தோழர்கள். என்னுடைய இஹ்வான்கள் யார் தெரியுமா? என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா? வலாக்கின் இஹ்வானி அல்லதீன ஆமனு பி வலம் யரௌனி. அவர்கள் என்னை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார்கள், நான் தான் நபி என்று ஈமான் கொண்டிருப்பார்கள். ஆனால் என்னை அவர்கள் கண்ணால் கண்டிருக்க மாட்டார்கள், பார்த்திருக்க மாட்டார்களே. அவர்கள் தான் என்னுடைய இஹ்வான்கள். அவர்களை நான் என்னைக்கு பார்க்க போறேனோ என்று நான் ஆசைப்படுகிறேன், ஆசையாக இருக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்ப்பதை பற்றி சஹாபாக்கள் மத்தியில பேசுறாங்க. என்னைக்காச்சும் நம்ம ஆசைப்படுறோமா? அந்த நபியை பார்க்கணும், அந்த நபியுடைய ரௌலாவுக்கு போகணும், அந்த நபிக்கு முன்னால் நின்று சலாம் சொல்லணும், நாம் சலாம் சொல்லும் போது அந்த நபிக்கு கேட்கணும், நாம் சொல்கிற சலாம் அந்த நபிக்கு கேட்கிறது என்கிற ஏதாவது ஒரு உணர்வு, உணர்ச்சி நமக்கு வந்திருக்குமா? ஆனா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பற்றி பேசி இருக்கிறார்கள், நம்மை பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கிறார்கள், மின் அஷத்தி உம்மத்தி லி ஹுப்பன். அப்ப ரெண்டு இருக்குன்னு தெரியுது. ரசூலுல்லாஹின் மீது சாதாரணமாக அன்பு வைப்பவர்களும் இருக்கிறார்கள், ரசூலுல்லாஹின் மீது பேரன்பு கொண்டவர்களும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹினுடைய வார்த்தை அது, மின் அஷத்தி உம்மத்தி லி ஹுப்பன், என் மீது அதிக நேசம் கொண்டவர்கள் யார் தெரியுமா? என் மீது அதிக பாசம் கொண்டவர்கள் யார் தெரியுமா? நாசுன், சில மனிதர்கள், யகூனூன பஅதி, அவர்கள் எனக்கு பின்னால் வருவார்கள், அவர்கள் எனக்கு பின்னால் வருவார்கள். யவத்து அஹதுஹும் லவ் ரஆனி பி அஹ்லிஹி வ மாலிஹி, என்னை மட்டும் அவர்கள் கண்ணால் கண்டால் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய சொத்து, சுகம் அத்தனையையும் இழக்க தயாராகி விடுவார்கள். எது போனாலும் பரவாயில்ல, ரசூலுல்லாஹை கண்டால் போதும் என்று நினைப்பார்களே, அவர்கள் அஷத்து ஹுப்பல் லின்னாஸ், அவர்கள் மக்களிலே என் மீது அதிக பாசம் உள்ளவர்கள், அதிக நேசம் உள்ளவர்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் அஹ்ஸாபினுடைய 6வது ஆயத்தில் சொல்வது போல, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒரு முஃமினுக்கு அவன் உயிரை விட அதிக நேசத்திற்குரியவர், தன் உயிரை விட நபியை அதிக நேசத்திற்குரியவராக அவன் ஏற்க வேண்டும், அவன் எண்ண வேண்டும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய வார்த்தையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அப்துல்லாஹ் பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை குர்ஆன் ஓதுகிறார்கள். ஓதும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். சூரா இப்ராஹிமினுடைய 36வது திருவசனத்தில், ரப்பி இன்னஹுன்ன அضلல்ன கஸீரன் மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி வமன் அஸானி ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். யா அல்லாஹ், அதிகமான மக்கள் என்னை நிராகரிக்கிறார்கள், என்னை ஏத்துக்கல, நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளல. ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி, யார் என்னை ஏற்றுக்கொண்டார்களோ, யார் என்னை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், அவர்கள் முஸ்லிம்கள். ஒமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்கிறார்களோ, யார் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம், நீ அன்புள்ளவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறாய், நீ நினைச்சா மன்னிக்கலாம், நினைச்சா தண்டிக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறார். என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் ஓகே, அவர்கள் நல்லவர்கள், அவர்கள் சொர்க்கவாதிகள், பிரச்சனை இல்லை. யார் என்னை ஏற்றுக்கொள்ளலையோ அவர்கள் விஷயத்தில் ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம், நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய், நீ நினைச்சா மன்னிப்பே, நினைச்சா தண்டிப்பே. இன்னொரு ஆயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்கள். அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறார். சூரத்துல் மாஇதாவுடைய 118வது ஆயத்தாக, இன் துஅத்திபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். யா அல்லாஹ், அவர்களை நீ அதாபு செய்தால், அவர்கள் ஏத்துக்கல என்பதற்காக அவர்களை நீ வேதனை செய்தால், அவர்களை நீ அதாபு செய்தால், ஃபஇன்னஹும் இபாதுக், அவர்கள் உன்னுடைய அடியார்கள். நான் என்ன கேள்வி கேட்க முடியும்? உன் அடியார்கள், உன்னுடைய அபுதுகள், நீ நினைச்சா அடிப்ப, தண்டிப்ப, நினைச்சா பாராட்ட, உன்னுடைய விஷயம். ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும், ஆனாலும் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டால், ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ கண்ணியமானவன், நீ மன்னிக்க கூடும் என்று ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய உம்மத் சம்பந்தமாக பேசிய வார்த்தையை அல்லாஹ் சொல்கிற அந்த ஆயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். ஓதிய பிறகு ஃபரஃபஅ யதைஹி ஃபகால் அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்துகளை ஓதி முடித்ததும் இரு கைகளையும் உயர்த்தி, இரு கைகளையும் உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி, யா அல்லாஹ் என் சமூகம், என் சமூகம். இப்ராஹிம் அவருடைய சமூகத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார், ஈசா அவருடைய சமூகத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர்களெல்லாம் நீ அதாபு செய்தால் அது உன் விருப்பம் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லாமல் அல்லாஹ்விடத்தில் இப்படி சொன்னார்கள், அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி, யா அல்லாஹ் என் உம்மத் நிலை என்ன, என் உம்மத்தின் நிலை என்ன. ஃபபக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா கேட்கல, அழுதார்கள்.
அல்லாஹ்வுடைய அழுகையை பார்த்து, நபியினுடைய அழுகையை பார்த்து அல்லாஹ் சும்மா இருப்பானா? உடனே ஃபகால யா ஜிப்ரீல் இத்ஹப் இலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ரப்புக ஆலம் ஃபஸல்ஹு மா யுப்கீக். அல்லாஹ்வுக்கு தெரியும், இருந்தாலும் ஜிப்ரீலே போங்க, போய் முஹம்மது இடத்தில் ஏன் நீங்க அழுகுறீங்கன்னு கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி ஜிப்ரீலை அனுப்பிட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அல்லாஹ் அனுப்பி வச்சா ஏன் அழுகிறீங்க, அழுகைக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்மத்தி உம்மத்தி, என் உம்மத்தின் நிலை என்ன, என் உம்மத்தின் நிலை என்ன. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஜிப்ரீலுக்கு இப்படி சொல்கிறார், இத்ஹப் இலா முஹம்மத் ஃபகுல், முஹம்மதிடத்தில் சென்று நீங்கள் சொல்லுங்கள், இன்னா சனுர்லீக ஃபீ உம்மத்தி வலா நசூஉக், நிச்சயமாக நாம் உங்களுடைய உம்மத்தை பொருந்திக் கொண்டோம், உம்முடைய உம்மத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம், வலா நசூஉக், அவர்களை நாம் மறந்து விட மாட்டோம் என்று நபியிடத்தில் போய் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பஷாரத் அனுப்பி வைக்கிறார், நன்மாராயம் சொல்லி அனுப்புகிறார். பிறகுதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அழுகை நிற்கிறது. யாருக்காக? நமக்காக, நமக்காக, நமக்காக என்று சொல்வதை விட ஒவ்வொருவரும் இப்படி சிந்திங்க, எனக்காக.